Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான மட்டன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சூப்பரான மட்டன் குழம்பை நம்ம குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம மசாலா வந்து அரைச்சிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் 2 பட்டை, 4-5 கிராம்பு, 3 ஏலக்காய், 1/2 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து இதை வறுத்து விட்டுக்கலாங்க. வறுத்ததுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம் பெரிய சைஸ் வந்து 2 வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது சேர்க்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 3 முழு பூண்டையும் உரித்து வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கூடவே இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்குனதுக்கப்புறமா 2 தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி 2 வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போது இதெல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு மூடி போட்டு நம்ம இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லாவே அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர் சூடானதும் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு மராத்தி மொக்கு, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதெல்லாம் பொரிய விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கி விட்டுட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு மல்லித்தூள் வந்து சின்ன டேபிள் ஸ்பூனில் 3 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம இஞ்சியெல்லாம் சேர்க்கறதுனால அதுவே நல்லா காரமாக இருக்கும். இப்போ இதோட மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள் கலரும் நல்லாவே மாறி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம மட்டன் வந்து சேர்த்துக்கலாங்க. மட்டனை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நான் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலைங்க. ஏன்னா இஞ்சியில் வந்து நல்லா காரம் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம மட்டன் மசாலா வந்து சேர்க்க போகிறோம், அதுலுமே நல்லா காரம் இருக்கும். அந்த காரமே சரியாக போகும். இப்போ கலந்து விட்டுட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
கலந்து விட்டுட்டு இப்போது மட்டன் மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போது குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எல்லாமே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம குக்கரை வந்து மூடி போட்டுக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், நல்லாவே கலந்து விட்டாச்சு எல்லா பக்கமும். இப்போ குக்கரை வந்து மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு நான் வந்து 5 விசில் விட்டு எடுத்திருந்தாங்க. ஏன்னா இது இளம் ஆட்டுக்கறின்றதுனால 5 விசில்லே நல்லா வெந்து வந்துருச்சு. ப்ரெஷரெல்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா மட்டன் நல்லா வெந்து சூப்பராக நல்லா கமகமன்னு மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்கூடவும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.